நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன் சொந்த குரலில் இரண்டு பாடல்கள் பாடியுள்ளார். முதல் பாடல் பாவை விளக்கு என்ற படத்தில் இடம்பெற்றது.
vanna thamizh pennoruthi என்னெதிரில் வந்தாள், கண்ணசைவில் கோடி கோடி.
கே.வி. மகாதேவன் இசையில் மருதகாசி எழுதிய இந்த பாடலை சிவாஜியோடு பாடியவர்கள் சி.எஸ். ஜெயராமன் மற்றும் எல்.ஆர். ஈஸ்வரி. சிவாஜி கணேசன் தன் சொந்த குரலில் பாடிய இரண்டாவது பாடல் இடம்பெற்ற படம் ராஜராஜ சோழன்.
தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள் தென்மதுரை.
குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில் கண்ணதாசன் எழுதிய இந்த பாடலை சிவாஜியோடு உடன் பாடியவர் டி.ஆர். மகாலிங்கம்.
தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள், அவள் தென்மதுரை கோயிலிலே சங்கம்.